Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 6th Tamil இயல் 2 வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து ரெண்டு செயல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்துருப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உரைநடை, சிறகின் ஓசை, இன்னொரு கதை மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, கிழவனும் கடலும்னு சொல்லிட்டு. அதில் ஜஸ்ட் ஒரு 3 பாயிண்ட்டு தான் இருக்கும். நீங்கள் அதை மட்டும் படித்தாலே போதும். ஸோ மொத்தம் இதுவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11 பேஜஸ் கிட்ட வரும். ஆனால் நான் ஷார்ட்டாக 2.5 பேஜில் முடிச்சிட்டேன், சரிங்களா? அது கதைன்றனால நமக்கு அதிகமாக தேவைப்படலை. இது 2.5 பேஜில் இந்த 2.5 பேஜ் மட்டும் படித்தாலே போதும், நம்ம இது வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ உரைநடை பார்த்தீங்கன்னா நான் புக்கில் கொடுக்காம முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நோட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். அதிலே உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ இதையும் நீங்களும் இதே மாதிரி நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். பறவைகள் இடம்பெயர்தலை என்னன்னு சொல்கிறோன்னா வலசை போதல்னு சொல்லி சொல்லுவோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீர்வாழ் பறவைகள் தான் வலசை போகும். ஸோ இதெல்லாம் கொஸ்டினை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால இதையும் படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் வந்து இடம்பெயர்கின்றன சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். பறவைகள் எதற்காண்டி வலசை போகின்றனன்னு கூட கொஷின் கேட்கலாம். இல்லை பறவைகள் வலசை போவதற்கான காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு கேட்கலாம். உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். ஸோ இதனால தான் அது வந்து என்னது, பறவைகள் இடம் விட்டு இடம் மாறுது. ஸோ அதுக்கப்புறம் நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் பார்த்தீங்கன்னா இடம்பெயர்கின்றன. ஸோ அதாவது அது எதுக்காண்டி இடம்பெயர்கின்றன, எவற்றிற்காண்டி இடம்பெயர்கின்றனன்னு ரெண்டு பாயிண்ட்டும் தனித்தனி பாயிண்ட்டு, கான்செப்ட் புரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாரு, அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வந்து வலசை போகின்றனன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பறவைகள் எதனால எந்த திசை நோக்கி வலசை போகின்றனன்னு பாருங்க. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும். ஸோ அதுக்கடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்க. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தலையில் சிறகு வளருதல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளருதல். ஸோ இதெல்லாம் வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள். ஸோ அதுக்கடுத்து இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தெரியுமான்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 முக்கியமானது. கப்பல் பறவையை பற்றி கொடுத்துருப்பாங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை தான். ஸோ சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் பார்த்தீங்கன்னா 4000 கிலோமீட்டர்னு வரும். 400ன்னு போட்டிருக்கேன், செக் பண்ணிக்குவோம்.
கரெக்டு தான், 400 கிலோமீட்டர் தான் வரும், 4000 வராது. கரெக்டாக தான் எழுதியிருக்கேன். தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இதோட இன்னொரு வேறு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கப்பல் கூளைக்கெடா, கடற்கொள்ளை பறவைன்றதெல்லாம் இதோட வேறு பெயர்கள். ஸோ அடுத்து எட்டாவது பாயிண்ட் பாருங்க. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் பார்த்தீங்கன்னா நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை வந்து இவர் வந்து எழுதியிருப்பார். ஸோ அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா தென் திசை குமரியாடி வட திசைக்கு ஏகுவீராயின் என்னும் அடிகள் பார்த்தீங்கன்னா பறவைகள் வலசை வந்த செய்தியை பற்றி அந்த பாடல் வந்து குறிப்பிடுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்க. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கல் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். ஸோ அதுக்கடுத்த பாயிண்ட் பாருங்க. சிட்டுக்குருவியை பற்றி கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிட்டுக்குருவி என்ன நிறத்தில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் குருவியின் உடல் முழுவதும் எப்படி இருக்குன்னா மங்கிய பழுப்பு நிறத்தில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்த பாயிண்ட் பாருங்க. இது வந்து சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா கூடு கட்டி வாழும். அது கூடு கட்டுற காலங்களில் பார்த்தீங்கன்னா சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 3 முதல் 6 முட்டைகள் வரை இது இடும். 14 நாட்கள் அந்த முட்டைகளை வந்து அடைகாக்கும். 15வது நாள் வந்து குஞ்சுகள் வந்து அதிலிருந்து வெளிவரும். அதுக்கடுத்து துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களிலெல்லாம் சிட்டுக்குருவிகளும் வாழ்கின்றன. ஸோ கேட்கலாம், சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எதுன்னு கேட்கலாம், துருவ பகுதிகள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட இது வந்து வாழுதான். ஸோ அதுக்கடுத்து சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பார்த்தீங்கன்னா 10 முதல் 13 ஆண்டுகள் வரும். இதுவும் நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமானது. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அதுக்கடுத்து 12வது பாயிண்ட் பாருங்க. சமைப்பதற்கு பார்த்தீங்கன்னா பாரதியாரோட ஒய்ஃபு சமைப்பதற்கு அவர் வைத்திருந்த, அதாவது தம் மனைவி வைத்திருந்த சிறிதளவு அரிசியையும் கூட முற்றத்தில் இருந்த சிட்டுக்குருவிகளுக்கு மகிழ்வுடன் போட்டுவிட்டு பாரதியார் வந்து பட்டினியாக கிடந்தாராம். சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கடுத்து இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? டாக்டர் சலீம் அலி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி.
தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி. இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து 17வது பாயிண்ட் பாருங்க. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஸோ இந்த சென்டென்ஸ் சொன்னது யாரு? டாக்டர் சலீம் அலி. ஸோ அதுக்கடுத்து 18வது பாயிண்ட்டு, பறவை பற்றிய படிப்புக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்னித்தாலஜின்னு சொல்லிட்டு பேர். அதுக்கடுத்து ரொம்ப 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 முக்கியமானது, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ், உலக சிட்டுக்குருவிகள் நாள் எதை சொல்லுவாங்கன்னா மார்ச் 20 தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து 20வது பாயிண்ட் பாருங்க. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகாலா. எத்தனை கிலோமீட்டர்னா 22,000 கிலோமீட்டர் வந்து இது வந்து பயணம் செய்யும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மொத்தமே அப்போ சிறகின் ஓசை பாடத்தில் 20 பாயிண்ட் தான் இருக்குது. இந்த 20 பாயிண்ட்டை படிக்க உங்களுக்கு 10 நிமிஷம் போதும். சரிங்களா? ஸோ புக் பேக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தட்ப வெப்பம் எப்படி பிரிக்கலாம்னா தட்பம் கூட்டல் வெப்பம்னு பிரிக்கலாம். வேதி உரங்கள் எப்படி பிரிக்கலாம்னா வேதி கூட்டல் உரங்கள்னு பிரிக்கலாம். அதுக்கடுத்து தரை கூட்டல் இறங்கும். ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்னா தரை இறங்கும்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அதுக்கப்புறம் வழி கூட்டல் தடம், இது சாரி வழி கூட்டல் தடம், இதை எப்படி சேர்க்கலாம்னா வழித்தடம். தரை கூட்டல் இறங்கும், இதை எப்படி சேர்க்கலாம்னா தரை இறங்கும், ரை பிளஸ் இ ஈன்னு வரும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து அஞ்சாவது பாயிண்ட்டு, சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா துருவ பகுதி. ஸோ இதெல்லாம் நம்ம அங்கேயே பார்த்துருப்போம். ஸோ அதுக்கடுத்து கோடிட்ட இடம் பாருங்க. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகாலா. இதெல்லாம் நம்ம அங்கேயே பார்த்துருக்கோம். இது வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஒமிட் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக மட்டும் நீங்கள் எழுதி வச்சுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் நீங்கள் எழுதாமல் விட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அரை பேஜஸ் வந்து குறையும். அரை பேஜ் இல்லை கா பேஜ் வந்து குறையும். சரிங்களா? செகண்ட் பாருங்க, பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயருன்னு கேட்டிருக்காங்க, வலசை போதல். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்கள் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு சிறகின் ஓசை முடிஞ்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிழவனும் கடலும் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா மூணே பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். இது மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். கதை வந்து சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு கதை நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான தாத்தா. அவர் வந்து டெய்லி மீன் பிடிக்க போய்கிட்டே இருப்பார். கடைசி ஒரு 80 நாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு மீனே கிடைக்காது. அதில் அந்த கடைசி 80 நாளில் ஃபஸ்ட்டு 40 நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து அவர் கூட மீன் பிடிக்கிறதுக்காண்டி கூட போய்கிட்டே இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் போக வேணாம்னு சொன்னதுனால இவர் மட்டும் தனியாக போவார். நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி மீன் பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து தூண்டில போடுவார். கடைசியில் பார்த்தா ஒரு பெரிய மீன் வந்து மாட்டிக்கும். சுறா மீனே ஒரு பெரிய மீன் வந்து மாட்டிக்கும். அந்த மீன் அவர் கரைக்கு கொண்டு வரவங்களாட்டியும் அந்த குட்டி குட்டி மீனெல்லாம் அந்த மீனை வந்து தின்னு முடிச்சிரும். வெறும் எலும்பு மட்டும்தான் கரைக்கு வரும். ஸோ இதுதான் அந்த கதை. சரிங்களா?
கதை வேணால் நீங்கள் புக்கில் வந்து டீட்டெயில்டாக படிச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கக்கூடியது இந்த மூணே மூணு பாயிண்ட்டு தான். ஸோ அது என்ன பாயிண்ட்டுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கிழவனும் கடலும் எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட ஆசிரியர் கிழவனும் கடலும் இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. அதுக்கடுத்து இதோட கதையின் நாயகன் சாண்டியாகோ. ஸோ இந்த பாயிண்ட் மட்டும் படிச்சுக்கோங்க, போதுமானது. புக்கில் ஒரு கிளான்ஸ் வாஸ்து விட்டுக்கோங்க அந்த கதையை, சரிங்களா? ஒரு சின்ன பையன் இருப்பான், அந்த பையன் பேருன்னு சொல்லிட்டு அதை ஒரு தடவை வாஸ்து விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கணம் பார்ப்போம். ஸோ அதோட பார்த்தீங்க இலக்கணம் இன்னும் ஒரு திருக்குறள் இருக்கும், அதோட இந்த செகண்ட் இயர் வந்து கம்ப்ளீட் ஆகுது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.